நண்பர்களே வணக்கம். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுக்காவில் அமைந்துள்ள விசுவகுடி நீர்த்தேக்கம், அதாவது விசுவகுடி அணை. இது ரெண்டாயிரத்தி பதினாறில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாக கல்வெட்டில் பதிக்கப்பட்டுள்ளது. இந்த மலையடிவாரங்களில் மலைகள் சூழ்ந்த அந்த இயற்கை எழில் கொஞ்சும் அந்த பகுதிகளில் ஒரு அழகான ஒரு அணை கட்டப்பட்டுள்ளது. மழை நல்ல மழை, அதனால் நீரோட்டம், அதாவது அந்த அணை நிரம்பி வழியும் என்று தான் நாங்கள் வந்தோம். ஆனாலும் பரவாயில்லை, சூழலுக்கேற்ற ஒரு இயற்கையான ஒரு குளுமையான ஒரு பிரதேசமாக இது காணப்படுகிறது. அந்த மதகுகளில், அந்த அணைகளில் வெளி வெளிவரும் அந்த நீர்களில் இந்த சிறார்கள் வந்து ஆனந்த குளியல் போடுகின்றனர். பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க டேமுக்கு மேலே போகலாம். இந்த படிக்கட்டு மூலமாக மேலே போகும்போது அந்த அணையின் அந்த கண்கொள்ளா காட்சியை நம்ம பார்க்க ஏதுவாக இருக்கும். அந்த மலை பார்த்திங்கன்னா ஒரு மலை முகடுகள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். அந்த சிறுவர்கள் குளிப்பதை பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ எழில் கொஞ்சம் அந்த விஸ்வகுடி நீர்த்தேக்கம், விஸ்வகுடி அணை எவ்வளோ அழகாக உள்ளது பாருங்கள். அணையை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். வாங்க அணைக்கு மேலே போகலாம். மேலே செல்லும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு பார்த்திங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினாறில் கட்டப்பட்டுள்ளதாக இந்த கல்வெட்டில் பதிக்கப்பட்டுள்ளது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். வாங்க அணைக்கு மேலே போகலாம். இந்த அணை பார்த்திங்கன்னா ஒரு நின்று பார்ப்பதற்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த இந்த அழகு பார்த்திங்கன்னா அந்த நீர் அந்த மலைகளின் அந்த ஓடை வரும்பொழுது அந்த இரண்டு மலைகள் இணையும் அந்த பகுதியான பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல மழை என்பதால் இந்த பகுதியில் கொஞ்சம் குறைவான மழை தான் போல் தெரிகிறது. அதனால தான் இந்த நீர்த்தேக்கத்தில் நீர் கொஞ்சம் சிறிது கம்மியாகவே உள்ளது.
இந்த மலையை ஒட்டியுள்ள மற்ற பகுதியில் நல்ல மழை, ஏரிகளெல்லாம் கோடி விழுந்து நல்ல நீரோட்டம் ஓடிக்கொண்டிருக்கும் வேளையில் இங்கே மட்டும் நீரோட்டம், அதாவது மழை கம்மியாட்டுது. அதனால் வந்து இங்கே இப்பகுதியில் சிறிது மழை கம்மி என்பதால் இந்த அணையானது நிரம்பவில்லை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த விசுவகுடி நீர்த்தேக்கம் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுக்காவில் அமைந்துள்ள விசுவகுடி நீர்த்தேக்கம். பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்கன்னு. மக்கள் அனைவரும் ஒரு ஆனந்த களிப்பை இங்கே காணப்படுகிறது. ஒரு பொழுதுபோக்குக்காக, ஒரு இயற்கையை குடும்பத்துடன் அனுபவிப்பதற்காக ஒரு அற்புதமான ஒரு நீர்த்தேக்கம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த சிறு நீராக இருந்தாலும் அதிலும் ஒரு ஆனந்த குளியலை இந்த சிறுவர்கள் போடுவதை நாம் கண் கண்ணால் பார்க்க முடிகிறது. நன்றி நன்றி நண்பர்களே.